வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. இப்போ பரபரப்பாக நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. கூட்டத்தோட கூட்டமாக நம்மளும் சொன்னால் நம்ம சொல்கிறது வந்து எடுபடாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் அலையெல்லாம் அடித்து ஓஞ்சதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்ட்டு. எனக்கு நான் ரொம்ப படிப்பறிவு கிடையாது, நிறைய உலக விஷயங்கள் நாட்டு நடப்புகள் எனக்கு தெரியாது. எனக்கு ஏதாவது என்னுடைய சிறு மூளைக்கு எது தெரிஞ்சதோ அதை பற்றி பேசலான்ட்டு வந்திருக்கேன். நம்மளாம் பெரியவங்க, நமக்கு நல்லது கெட்டது தெரியும். ரெண்டு பேர் சொல்லுவாங்க, நாலும் தெரிஞ்சவங்க, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க, நீங்களே இப்படி பேசலாமா அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. வாஸ்தவந்தான். ஆனால் அந்த மாதிரி புத்தி நமக்கு இருக்கா? கிடையாது. யாரை எங்கே எப்போ எதில் கோர்த்து விடலாம், ஒருத்தனை பற்றி நம்ம என்ன மாதிரியான விமர்சனங்கள் கொடுக்கலாம், அதில் தான் கண்குத்தி பாம்பாக நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சாதாரணமாகவே நான் வந்து உங்ககிட்ட கேட்குறேன், நம்ம வீட்லேயுமே பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு இடத்துக்கு போய் அங்கே எங்கேயாவது ஒரு ஊனமுற்றவங்க முடியாதவங்க இருக்கும்போது, தம்பி அவங்களுக்கு கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க, நமக்கு நல்லது புண்ணியம் கிடைக்கும், தர்மம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னோம்னாலும் அதிக கொஞ்சம் அரை மனசு குறை மனசோட அஞ்சு ரூபா தானே போட சொல்கிறாங்க, சரி அஞ்சு ரூபா போடுவோம். அதையும் மீறி இப்போ கூட கொஞ்சம் காசு கொடுப்பான்னா பத்து, அதையும் மிஞ்சினா ஐம்பது, நூறு, ரொம்ப ப்ரெஷர் பண்ணோம்னா இரநூறு, அவ்வளோதான். அதுக்கு மேலே கத்துனாலும் கதறினாலும் காலில் விழுந்தாலும் தர்மம் பண்ணுறதுக்கோ தானம் பண்ணுறதுக்கோ அங்கே மனசு வராது. இருந்தாலும் இருக்கப்பட்டவங்க வேற, இல்லாதப்பட்டவங்க வேற, மனசு சூழ்நிலைகள் ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே வராது. ஆனால் ஒவ்வொரு தாயும் ஏங்கக்கூடிய விஷயம், இந்த மாதிரி ஒரு பிள்ளை நம்ம வயிற்றுல பிறக்கலையேன்னு ஏங்கக்கூடிய விஷயத்தில் ஒரு உன்னதமான தங்க பிள்ளையா இருக்குது அந்த பிள்ளை. அதை வந்து நீங்கள் பாராட்டாட்டியும் பரவாயில்ல, விமர்சனம் பண்ணாமல் இருக்கலாம்ல. அந்த பிள்ளை நினச்சா அது தேவைக்கு ராஜ வாழ்க்கை வாழலாம். கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசை இப்போ நம்மளே ஐம்பது நூறு கொடுக்குறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறோம். அது லட்சக்கணக்கில் அந்த புள்ள வந்து தானம் தர்மம் பண்ணிக்கிட்டு, தானம் தர்மம் பண்ணுறதை விட மன் சந்தோஷமாக அது பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த செயலை வந்து நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னு அந்த பொண்ணு, அந்த புள்ள, தங்க புள்ள சொல்லுது. அதையே விமர்சனம் பண்ணி அதோட மனசை கஷ்டப்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? நம்ம செய்கிற ஒவ்வொரு தப்புமே கர்மாவில் கொண்டு போய் சேரும். நம்ம செய்கிற தப்பு நம்மளை மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைகளையும் சேர்த்து அந்த கர்மாவில் வந்து இழுக்குது. ஏன் அந்த தப்பை பண்ணுறீங்க? தன்னோட மனசுக்கு பிடிச்சி பிடிச்சமான ஒரு செயலை சந்தோஷமாக எல்லாருக்கும் செஞ்சுட்டு இந்த பிறப்பெடுத்த இந்த ஜென்மத்துக்கு வாழ்கிற வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக ஏதாவது செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு அந்த புள்ள வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் குற்றச்சாட்டுலாம் நிறையா வைக்கிறீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நமக்கு முடிஞ்சால் நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும், நல்லதை சொல்லணும், அதை விட நல்லதை காதால் கேட்கணும். நமக்கு எதுவுமே முடியலையா, எது எது திறந்துருக்கோ அதெல்லாம் மூடிக்கிட்டு செவனேன்னு இருக்கணும். ஏன் எப்போ பார்த்தாலும் அடுத்தவனையே நோண்டணுன்னே நினைக்கிறீங்க? ஆளாளுக்கு அள்ளி போட்டு தாளிக்கிறதுக்கு அந்த பிள்ளை என்ன கடுகு டப்பாயில் இருக்க கடுகுன்னு நினச்சிங்களா? கடவுள் கையிலிருந்து கிடைச்ச பொக்கிஷங்க நமக்கு. பத்திரமா பார்த்துக்கணும். இந்த மாதிரி பிள்ளைங்க எத்தனை தாய் வயிற்றுல பிறக்கலைன்னு எத்தனை தாய்மார்கள் வருத்தப்படுறீங்க? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த பிள்ளை எனக்கு பிறக்கலையேன்னு. அந்த பிள்ளைய தாம் பிள்ளையா நினச்ச எல்லா தாய்களுக்குமே அந்த பிள்ளைய கலங்கனப்படுத்தினதுக்கு மனசு கொதிச்சிருக்கும். தயவு செஞ்சு யார் வாயிலையும் விழாதீங்க. நல்லதை செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, செய்கிறவங்கள குத்தம் குறை சொல்லாதீங்க, தடுக்காதீங்க. அதுவே மிகப்பெரிய புண்ணியம் நமக்கு. நானுமே ஆசைப்படுறேன் இந்த மாதிரி ஒரு பிள்ளை இந்த ஜென்மத்தில் முடியாது, அடுத்த ஜென்மத்திலையாவது நமக்கு பிள்ளைகளாக பிறக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. நல்ல பிள்ளைகளை பெற்ற தாயை வந்து கையெடுத்து கும்பிடுவோம் நாம். அது மாதிரி நம்ம பாலாவோட அம்மாவெல்லாம் நம்ம கையெடுத்து கும்பிடணும், இந்த மாதிரி ஒரு பிள்ளைய இந்த பூமிக்கு கொடுத்ததுக்கு. அதே மாதிரி இந்த பிள்ளைய பெற்ற தாயை பூமிக்கு கொடுத்த நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நன்றி சொல்வோம். வணக்கம்.